நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் ஜெயசங்கர்னா, வட்டக்கழக செயலாளருக்குரிய நம்ம அண்ணாநகர் வடக்கு பகுதியில் வந்து ஒரு போட்டி, பொதுக்கூட்டத்தை யார் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஒரு போட்டி வச்சோம்னா, நான் பார்த்த வரைக்கும் அதில் முதன்மையாக ஒன்று ஜெய்சங்கர் வரணும், இல்லைன்னா கோவிந்தராஜ் வரணும். அதுக்காக மற்ற வட்ட செயலாளர் செய்யலைன்னு நான் சொல்லலை. நான் பொதுக்கூட்டம் நடத்துனேன்னு மட்டும்தான் சொன்னேன். எப்படி நடத்துனேன்றதை அது ஒரு மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு முதற்கண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே இந்த பகுதி வந்து நம்முடைய மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மிகவும் பிடித்தமான பகுதி. அவரே சொல்வார் பிரச்சாரத்துக்கு போறேன்றப்போ, இப்போ இந்த டிவிஷனா எந்த இடமா கவலைப்பட வேணாம், ஜெய்சங்கர் பார்த்துப்பார். இது என்ன காரணம் என்று சொன்னால், அவருக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி செயலாளரோட ஒத்துழைப்போடு இங்கு இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் நம்முடைய ஜெய்சங்கர் மீது உள்ள நம்பிக்கை இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இவ்வளோ நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் இன்றைக்கு அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 45,000 வாக்குகள் வித்தியாசத்திலே இன்றைக்கு நாம் முன்னணியில் இருந்திருக்கிறோம். இந்த வாக்குகளை பெறுவதற்கு என்ன காரணம்? நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழக மக்களுக்கு இரவு பகல் பாராமல் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசு திட்டங்களை தொடங்கி வைத்து மக்களுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைகிறதா என்று தனியாக குழுக்களை அமைத்து அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். நான் எத்தனையோ கூட்டங்களிலே சொல்லியிருக்கின்றேன், எங்களுக்கு ஆட்சி என்பது பெரிதல்ல, ஆனால் ஆட்சியின் மூலியமா மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான், எங்க கழக தலைவர் மட்டும்தான். ஆட்சியில் இல்லாதப்ப கூட, கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, 2015 வெள்ளம் வந்தப்ப கூட சரி, எல்லா நேரத்திலும் உங்களோடு மக்களோடு மக்களாக பயணித்தவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள். அதனாலதான் இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி வந்து மக்கள் எடுத்து எங்களால் வாக்குகளை சேகரிக்க முடியுது. மக்களும் பார்த்த உடனே என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எங்களுக்கு தேவையானது அனைத்தையும் பண்ணி கொடுத்துட்டாரு, என்னென்ன திட்டங்களும் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றி கொடுத்து விட்டார். அதை அடுத்தபடி அங்கிருந்து மாமன்ற உறுப்பினரா காலையிலிருந்து மாலை வரை மக்கள் பணிதான் என்னுடைய பணி என்று வட்டம் முழுவதும் சுத்தி மக்களோட பிரச்சனைகளை மக்களோடு இணைந்து இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதனாலதான் எங்களால மக்களிடத்தில் உரிமையாக சென்று வாக்குகளை சேகரிக்க முடிந்தது. அந்த வாக்குகளை சேகரித்ததன் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்த சாதனைகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருந்தாலும் கூட, மக்களே ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அடுத்த 25 ஆண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தொடர்ந்து உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அப்ப 25 ஆண்டு காலம் அவர் முதல்வராக நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு இருக்க வேண்டும் என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த 5 வருஷம் இல்லை சார், 3 வருஷம். இந்த 3 வருஷத்திலே இன்னைக்கு என்ன சொல்லுது? இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு, முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மையான முதலமைச்சர் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி MK Stalin என்பதை நினைவூட்டுகிறது. நான் சொன்ன மாதிரி சார், 25 வருஷம் தொடர்ந்து இந்த மக்களுக்கு நம்ம கழக தலைவர் பணியாற்றி கொண்டிருந்தார், பணியாற்றி கொண்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆசியாவிலே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை நாம் மிக விரைவில் அடையத்தான் போகிறோம். இன்னும் 2 வருஷத்துக்குள்ள அந்த பேர் வருதா இல்லையான்னு பாருங்க. இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் தொழில் தொடங்குவதற்கு எத்தனையோ நாடுகளையும் எத்தனையோ மாநிலங்களையும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அந்த ஆய்வறிக்கையின்படி சொல்றது என்ன சொல்றாங்கனாக்கா, எல்லா வகையிலும் தொழில் தொடங்குவதற்கு உகந்த மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது சார். டெக்சாஸ் நிறுவனமே சொல்றாங்க சார், டெஸ்லா கார் பண்றாருல, அவருக்கே நம்ம தமிழ்நாட்டு மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. நீங்க ஒன்னா பாருங்க, மிக விரைவிலே வந்து அந்த கார் தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதுக்கு என்ன காரணம்? இதோ உட்கார்ந்து இருக்காரு நம்ம அண்ணன் தயாநிதி மாறன். அவரு என்ன பண்ணாரு? பெரிய புரட்சி பண்ணாரு சார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பொதுமக்களாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே புரியும். இன்றைக்கு இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எல்லா ஃபேக்டரியும் யார் கொண்டு வந்தது? அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது. அவருடைய தந்தையார் அவர்கள் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு தொழில் புரட்சியில் எனக்கு தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்கியதற்கு காரணம் இங்கிருக்கின்ற அண்ணன் தயாநிதி மாறன் தான். அதே போலதான் சொல்றேன், மிக விரைவிலே இந்தியா மட்டுமல்ல உலகிலே இருக்கின்ற எல்லா நாடுகளையும் எடுத்துக்கொண்டாலும் கூட தொழில் தொடங்குவதற்கு சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கும். அதற்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முதன்மையாக திகழ்வார் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் இதை நான் பதிவு செய்வதற்கு என்ன காரணம்னா, இளைஞர்களுக்கு குறிப்பாக இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் பதிவு செய்தேன். இன்றைக்கு இன்றைய இளைஞர்களுக்கு என்ன தேவை? நாங்கள் படித்து முடித்து விட்டோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்பை யார் உருவாக்கி கொடுப்பார் என்றால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் உருவாக்கி கொடுப்பார். நான் முதல்வன் திட்டம் மூலமாக இன்றைக்கு இங்கிலாந்து நாட்டிலே சென்று படித்து விட்டு திரும்பி இருக்கின்ற மாணவர்கள் கொடுத்த பேட்டியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எத்தனை இயக்கங்கள் வரலாம், எத்தனை இயக்கங்கள் தோன்றலாம், ஆனால் இளைஞர்களுக்காக ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரே இயக்கம் திமுக மட்டும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அடுத்த 2 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் அல்லது 50,000 பேர் சென்னையிலே மட்டும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு திகழும். அதான் இளைஞர்களே, தயவு செய்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்காக உழைத்துக் கொண்ட இயக்கம் என்பதை மறந்துவிடாதீர்கள். 75 ஆண்டு காலம் கண்ட இயக்கம் மிக விரைவிலே 100 ஆண்டு கண்ட இயக்கம் என்பதை நிரூபிக்கப் போகிறது. அப்படி நிரூபிக்கப்படுற சூழலிலே இந்தியாவில் இருக்கின்ற முதன்மையான மாநிலம் எப்படி தமிழ்நாடு என்பதோ, அதே போல இந்தியாவிலே மக்கள் எல்லா வகையிலும் தன்னிறைவு பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை மிக விரைவிலே நடக்கத்தான் போகிறது. எப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 45,000 வாக்குகளை கொடுத்தீர்களோ, நாங்கள் இன்னும் 2 ஆண்டு காலம் தொடர்ந்து பயணிக்கத்தான் போகிறோம். இதை விட சிறப்பாக மக்களுக்கு பணியாற்றத்தான் போகிறோம். தலைவர் அவர்கள் மேலும் புதிய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்கத்தான் போகிறார். அதையெல்லாம் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கின்ற மக்கள் பிரதிநிதியாக எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் கழக தோழர்களும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடைய மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இருக்கின்றார். அதனால் உங்களுக்காக உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எப்பொழுதும் மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை கூறி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பிலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.